ப்ரோ நாட்டுக்கோழிக்கு வந்து இந்த மருந்தெல்லாம் அரைச்சி குடிக்க மாதிரி ப்ரோ, அந்த சளி மருந்துக்காண்டி அந்த வீடியோ தான் ப்ரோ இது. நான் வந்து காலத்தையே வந்து இந்த பப்பாளி கொலை பறிச்சிட்ருக்கேன். ஏன்னா கோழிக்கு வந்து சளி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்காண்டி தான் காலத்தே வந்து நாட்டுக்கோழிக்காண்டி பப்பாளி கொலை பறிச்சிட்ருக்கேன். இனி பறிச்சிக்கிட்டு வந்து அந்த பப்பாளி இலையை கழுவணும் ப்ரோ. அதுக்காண்டி கிணத்துல தண்ணி பிடிச்சிட்ருக்கேன். ஒத்த கை வச்சு வீடியோ எடுத்துகிட்டு தான் ப்ரோ ஒத்த கை வச்சு தண்ணி கோரிட்டுருக்கேன். இனி தண்ணி கோரி முடிச்சுக்கிட்டு வந்து முருங்கை இலை வந்து பறிக்கணும். நம்ம பறித்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ப்ரோ, உங்களுக்கே தெரியும். நாட்டுக்கோழி சளி ஏதாவது இருந்ததுன்னா இந்த வீடியோ பார்த்து இந்த மருந்து கொடுங்க ப்ரோ. எல்லாம் பறித்து நான் இது வேப்பம் இது பப்பாளி இலை வந்து வீட்டுக்குள்ளே இருந்து ப்ரோ, நான் அதை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். நான் அதை எடுத்துகிட்டு போய் கழுவணும் ப்ரோ. நான் கழுவணும் நல்லா. அது நம்ம மண்ணெல்லாம் இருக்கும், அந்த அழுக்கெல்லாம் போகிறதுக்குன்னு கழுவணும். கிணத்துல தண்ணி பிடிச்சி அங்கே கழுவிட்டுருக்கேன். அது போக உள்ளியெல்லாம் நறுக்கிட்டுருக்கேன் ப்ரோ. உள்ளி இஞ்சி இதெல்லாம் நறுக்கிட்டுருக்கேன். சளிக்கு என்னதெல்லாம் கொடுக்கணும்னா உள்ளி, இஞ்சி, வெள்ளைக்கூடு, சீரகம், வெந்தயம், அதை தான் நான் வெட்டிகிட்ருக்கேன் ப்ரோ. இருந்து வீடியோ பாருங்கள் ப்ரோ, போக போக உங்களுக்கு எல்லாம் புரியும். என்னதெல்லாம் அரைச்சி கொடுப்பேன் நீ மருந்து. வீடியோ பார்த்து தெரிஞ்சு. இதில் வேறு பூனை வேறு இடையில வந்துடும் ப்ரோ. நான் இது அந்த நறுக்கி வச்சுருந்தது சீரகம் எல்லாமே என்ன இருக்குது ப்ரோ. வேறு மிக்சியில் அரைக்கக்கூடியது ப்ரோ. நல்லா நைஸ் மாதிரி அரைக்கணும் ப்ரோ, பார்த்துருங்க. அப்போ தான் தவிடு கூடல விரசி வைக்க மாதிரி இருக்கும். தனியாக கொண்டு வச்சா சாப்பிடாது ப்ரோ கோழி. பார்த்துங்க என்ன நைஸ் மாதிரி அரைக்கணும் தண்ணி ஊற்றி. பார்த்துருங்க ப்ரோ, வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், கடைசி வரை பாருங்கள், அப்போ தான் ப்ரோ உங்களுக்கு புரியும். இது எல்லாமே எடுத்து பிச்சு வச்சுருக்கேன் ப்ரோ. முருங்கை இலை, பப்பாளி இலை, வேறு குப்பைமேனி கீரை, வேறு வெத்தலை எல்லாமே அதில் பிச்சு வச்சுருக்கேன் அரைக்கிறதுக்கு கணக்கு பண்ணி. அதுக்கப்புறம் எல்லாம் அரைச்சி முடிச்சுட்டு நான் வெளியே வந்திருக்கேன் ப்ரோ. பார்த்துருங்க ப்ரோ. ஏன்னா நான் கோழி கூட எப்பமா கஞ்சி தண்ணி தான் ப்ரோ வைப்பேன். அதனால் வந்து மொதல் அந்த மருந்து அரைச்சி வச்சோம்ல அதெல்லாம் ஊற்றிக்கிட்டு கஞ்சி தண்ணி ப்ரோ, இது பழைய கஞ்சி தண்ணி வீட்டில் வச்சுருந்தது, அதெல்லாம் ஊற்றிக்கிட்டு அதை அலசி ஊற்றணும் ப்ரோ. அதில் கொஞ்சம் மருந்து இது அரைச்சி வச்சுருந்தது இருந்து அதை ஃபுல்லாக அலசி ஊற்றிக்கிட்டு அடுத்து தவிடு எடுத்து தவிடு தட்டிகிட்ருக்கேன் ப்ரோ.
தவிடு தட்டிக்கிட்டு வந்து ஃபுல்லாக விரசியேன் ப்ரோ. நம்ம வீடியோ அது பார்க்க தெரியாதுன்னு சொல்லி கொஞ்சம் சரிச்சு வச்சு விரசுவோம் ப்ரோ. நல்லா விரசணும் ப்ரோ, எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த இது தவிடு கூடால. வீடியோ பார்த்துட்டே இருங்க ப்ரோ, உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் இருமல் ஜலதோஷமாக இருக்குது ப்ரோ, அதான் வாய்ஸ் கொஞ்சம் இதாக இருக்கும். தவிடு வந்து போட்டிருந்த தவிடு காணாது ப்ரோ, அதனால் வீட்டில் போய் தவிடு எடுக்க போய்ட்டுருக்கேன். அதுக்குள்ளே கோழியில் பாருங்கள் ப்ரோ என்ன வந்து பண்ணுவேன்னு சுற்றி சுற்றி பார்க்க என்னத்தை விரசிகிட்டு இருக்கேன். வீட்டில் வந்து தவிடு எடுக்க போனேன், கோழி வேறு உள்ள நான் வந்துட்டேன் ப்ரோ. பாருங்கள், கூட கொஞ்சம் தவிடு எடுத்துகிட்டு வந்து தட்டியிருக்கேன். வேறு அந்த தவிடை அலசி இதாக்கேன் ப்ரோ, வேஸ்ட் ஆகிடக்கூடாதுல்ல தவிடு இது. அதுக்காண்டி தவிடெல்லாம் ஃபுல்லாக அலசி உள்ளே ஊற்றியேன் ப்ரோ, பார்த்துருங்க. அப்போ மறுபடியும் விரசேன், எல்லாம் விரசி கொண்டு தான் ப்ரோ கோழிக்கு வைக்கேன். பார்த்துருங்க ப்ரோ, வீட்டிலே எப்படி மருந்து அரைச்சி கொடுங்க ப்ரோ சளிக்கு. நான் மொதல் கொடுத்தேன், குணமாகாதுன்னு நினச்சேன், ஆனால் சளியெல்லாம் போயிட்டு ப்ரோ. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கோழிகளுக்கு சளி இருக்கும். இந்த தண்ணி அதே மாதிரி காலத்தையே கோழிகளுக்கு தண்ணி மாற்றி வச்சுருங்க ப்ரோ. மெயினாக நாட்டுக்கோழியில் தண்ணி மாற்றி வைக்கிறனாலையும் சளி வரும் ப்ரோ. சில நேரம் பைப்பில் வர விட்டு தண்ணி வச்சுக்கிட்டு ரெண்டாவது கிணத்துல உள்ள தண்ணி நம்ம வைக்கும்போது சளி மாறிடும் ப்ரோ. தண்ணி வச்சா ஒரே தண்ணி வைங்க ப்ரோ எப்பவுமே. தவிடு மரிசி முடிச்சிட்டேன் ப்ரோ. அதனால தான் சரி செல்லை எடுத்துகிட்டு வந்து வீடியோ எடுப்போமே, தவிடு அள்ளி வைக்கிறது அப்படின்னு. இனி வந்து ஒரு அந்த பேசனில் எடுத்து வச்சு கொண்டு போவேன் ப்ரோ கோழிக்கு. அதுக்காண்டி எல்லாம் அள்ளி வச்சிட்ருக்கேன். சரி அள்ளி வச்சு தூக்கிட்டு நான் போய்ட்டுருக்கேன் ப்ரோ கோழிக்கு கொண்டு கொடுக்க. ஏன்னா கூட்டுக்குள்ளே வச்சு தான் ப்ரோ எப்பவுமே இற வைப்பேன். நான் இற வைக்க போய்ட்டுருக்கேன். அதுலேயும் கோழிக்கு இதெல்லாம் வச்சுட்டு தட்டில் எடுத்து தட்டிகிட்ருப்பேன். மேலே கோழி ஏறிடும் ப்ரோ. தவிடு இந்த தவிடு விரசி கொண்டு வச்சுருந்த இடத்துல அதில் வச்சு வச்சு பாய்க்கும் ப்ரோ. வச்சுட்டு வீடியோ எடுக்கலாம்ல அப்படி தான் வச்சேன். அது கொஞ்சம் கிளியராக தெரியலை ப்ரோ. அந்த தட்டை தட்டிட்டு நான் தவிடு வைக்கும்ல ப்ரோ. வீடியோ பாருங்கள் ப்ரோ. நாட்டுக்கோழி சளி கொடுக்கக்கூடிய மருந்து வேறு மெடிக்கலில் இருந்தால் மருந்து வாங்கி கொடுப்போம் ப்ரோ. அந்த வீடியோலாம் எடுத்து போடுவேன். அடுத்தது வந்து கோழிக்கு வந்து குஞ்சு பொரித்து மொதல் சொட்டு மருந்தெல்லாம் கொடுப்போம்ல, அந்த வீடியோலாம். அடுத்து இப்போ இன்குபேட்டரில் கோழி வச்சுருக்கேன், முட்டை அடை வச்சுருக்கேன் ப்ரோ. அந்த முட்டை அடை வச்சு முடித்த உடனே குஞ்சு பொரித்த உடனே வந்து ஒரு 3 நாளில் அந்த சொட்டு மருந்தெல்லாம் கன்று விடுவோம் ப்ரோ. அதெல்லாம் விடுவேன். அந்த வீடியோவில் நான் உங்களை எடுத்து போடுவேன் ப்ரோ. நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ப்ரோ இந்த வீடியோ.
எனக்கு ரொம்ப பேச தெரியாது யூடியூப்பில், தெரிஞ்ச அளவுக்கு நான் பேசுவேன் ப்ரோ. நானே இது யூடியூப்பை பார்த்து தான் ப்ரோ அந்த மருந்தெல்லாம் கொடுக்க கண்டுபிடிச்சேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ.